ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நூல் வந்து அடிக்கொருக்கா கட் ஆகிறதுக்கு என்ன காரணம்னு நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் இதுவும் ஒரு ரீசன் தாங்க. அதை நீங்கள் இப்போ என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருந்தேன் blouse pattern வந்து நீங்கள் என்ன சைஸில் கேட்டிருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு கட் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்பவே தேங்க்ஸுங்க. அதில் வந்து இப்போ நம்மளோட ஏற்கனவே நான் ஆல்ரெடி கேட்டவங்களுக்கெல்லாம் அனுப்பிட்டேன். அதே மாதிரி இப்போது அடுத்தடுத்து ஒவ்வொரு சைஸாக ஒரு நாலஞ்சு கஸ்டமர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான பேட்டர்ன் தான் நம்ம இப்போது ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் அதே இது போல் உங்களுக்கும் தேவைப்பட்டது அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னாலும் இருபத்தெட்டு சைஸ்லேருந்து எந்த சைஸு blouse pattern வேணும்னாலும் நான் வந்து போட்டு தரேங்க. இப்போது நம்மளோட கஸ்டமர்ஸ்க்காக நம்ம ஒவ்வொரு அளவுகளையும் போட்டு ஃப்ரண்ட்டு பேக்கு பாருங்கள், பேக்ஸு ஃப்ரண்ட் சைடு பட்டி ஸ்லீவ் அப்படின்னு இந்த மாதிரி நாலு போர்ஷனாக வர மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அதை அப்படியே கிளாத்தில் போட்டு ஈஸியாக கட்டிங் போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். நான் உங்களுக்கான சைஸை வந்து பேட்டர்ன் போட்டு தரேன். இது வந்து நம்மளோட வியூவர்ஸ்க்கான அளவு தாங்க. நான் பேட்டர்ன் போட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி பேட்டர்ன் போட்டு உங்களோட அட்ரஸ் சென்ட் பண்ணுங்க அப்படின்னா நான் கொரியர் பண்ணிடுவேன். யாராவது தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் மெசேஜில் சொல்லுங்கள். டெய்லரிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க நம்ம நூல் கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இப்போது நூல் வந்து நம்ம தைக்கும்போது கட் ஆகிட்டே இருக்குது, நம்ம மிஷினில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை, டென்ஷன்லேயோ இல்லை கீழே டஸ்ட்டு எதுவுமே இல்லை அப்படின்னா அடுத்து நீங்கள் கவனிக்க வேண்டியது நூலோட டேட்டு தாங்க. பாருங்கள், நான் ஆல்ரெடி கூட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் என்ன பிராண்ட் நூல் வாங்குறீங்களோ அந்த நேமுக்கு அப்படியே மேலே பாருங்கள், மேனுஃபேக்சரிங் டேட்டுன்னு இருக்கும் பாருங்கள். இந்த டேட்டு இந்த இடத்துல இருக்கும். நீங்கள் வந்து அதை நல்லா கவனித்து பாருங்கள். எனக்கு இது வந்து நாலு ரெ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு போட்டிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நீங்கள் நூல் வாங்கும்போது கரெக்டாக அந்த மேனுஃபேக்சரிங் டேட் வந்து கரெக்டாக நேமுக்கு அப்படியே மேலே அந்த சைடில் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், நேம் இங்கே இருக்கும். அந்த நேமுக்கு மேலே நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள். ஏன் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, ரொம்ப அதிகமான நாட்களான நூட்கள் நூலாக இருந்ததுன்னா அது வந்து கட் ஆகும்.
கட்டாயி போகிறதுக்கு நிறையா அதுவும் கூட ஒரு வாய்ப்பு தாங்க. ஸோ எப்போ நீங்கள் நூல் வாங்கினீங்கனாலும் அந்த நேமுக்கு நேராக மேல் பகுதியில் பாருங்கள், அந்த டேட் வந்து இருக்கும். ரொம்ப பழைய டேட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை வந்து எடுக்காதீங்க. இந்த மாதிரி பெரிய நூல்லாம் வாங்கும்போது நம்ம டேட்லாம் அதில் பார்த்தாலும் நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் அப்படி ரெண்டு ஒன்று பழசாக வாங்கிட்டீங்க, இது வந்து டேட்டு தெரியல எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் தைக்கும்போது கட் ஆகுது அப்படின்னா சிம்பிளான ஒரு மெத்தட் தாங்க. இது போல் மெஷின் ஆயிலை வந்து ஒரு பாக்ஸில் எப்பயுமே எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காவது நமக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி பா டப்பாவில் கூட நீங்கள் ஆல்ரெடி மிஷின் சின்ன மிஷின்லாம் வச்சுருக்கோங்க, இந்த மாதிரி டப்பாவில் வச்சுருப்பீங்க. ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. கிளாத்தாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் காட்டன் பஞ்சு வச்சுருந்தீங்கனாலும் ஓகே. அதில் லைட்டாக இது போல் நம்மளை ஆயிலை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு நல்லா அதை இது போல் தேய்ச்சி விடுங்க. ஏன்னா அப்படியே ஆயில் போட்டோன்னா ரொம்ப ஆயிலாக இருந்தால் நூல் வந்து கட் ஆகிட்டே இருக்கும். இது போல் அந்த கிளாத்தில், கிளாத்தாக இருந்தாலும் சரி காட்டனாக இருந்தாலும் சரி போட்டுட்டு நீங்கள் இது மாதிரி நூல் ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா நூல் வந்து ரொம்ப பழைய நூலாக இருந்து முடிச்சு முடிச்சாக இருந்தால் கூட நமக்கு வந்து அது கட்டாகாமல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போட வேணாம். பாருங்கள், கையில் கூட ஒட்டலை, லேசாக இருக்கணும். கொஞ்சமாக விட்டுட்டு அதை நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதை நம்ம த்ரெட்டில் வச்சு இது போல் தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா த்ரெட்டு வந்து கட் ஆகாது. பெரிய சைஸுக்கு த்ர நூல்லையும் அதே மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். சின்ன சைஸு த்ரெட்டாக இருந்தாலும் சரி இது மாதிரி எடுத்துகிட்டு நான் ஆல்ரெடி சொன்னது போல் கொஞ்சமாக ஒரு ட்ராப் அளவுக்கு நீங்கள் ஆயில் வந்து விட்டுருங்க. விட்டுட்டு கரெக்டாக நல்லா இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஈவனாக எல்லா பக்கமும் வர மாதிரி தடவி விடுங்க. இந்த டிப் வந்து ஆல்ரெடி நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவீங்க. ஒருவேளை ரொம்ப பிகினராக இருக்கவங்களுக்கு இது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டெய்லரிங்கில் உங்களுக்கு என்னென்ன டவுட் இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த டவுட்டே உங்களுக்கு இனிமேல் வராது. ஈஸியாக blouse cutting, cross cutting blouse, normal blouse, blouse stitching, churidar stitching, design blouse stitching, கழுத்து வந்து டிசைன் கழுத்து வைக்கிறது, ஸ்லீவ் டிசைன் வைக்கிறது நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி டெய்லரிங் டிப்ஸ் கூட நிறைய வீடியோஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.